அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழக தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் மரியாதைக்குரிய பூக்குமார் பாண்டியன் அவர்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்,
சொல்லுங்க, இந்த தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிடுறீங்க, வாழ்த்துக்கள். முதலிலேயே வா ஊடகம் சார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றிங்க.
ஏற்கனவே துணைத் தலைவர் பதவியில் இருந்து அதை ராஜினாமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் தற்போது தலைவர் தேர்தலில் போட்டியிடுறீங்க, என்ன நோக்கம்?
ஊடகத்துறை நண்பர்களுக்கும் ஏனைய நேயர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கின்றேன். என்னுடைய பெயர் வந்து பூக்குமார் பாண்டியன். ஊர் வந்து பரமக்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட வெங்காலூர் என்னுடைய பூர்வீக கிராமம். நான் வந்து ஒரு வேளாண்குடி வேளாண்குடியை சேர்ந்தவன், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் பண்பாட்டு கழக தேர்தலில் வந்து கடந்த காலத்தில் வந்து துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டேன். துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டு சங்கமாக இணைந்து செயல்பட்டால் எந்த ஒரு காரியத்தை சாதிக்க முடியும் என்ற ஒரு அறிவுபூர்வமான நம்பிக்கையில் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சங்கங்களாக இணைந்து செயல்பட விரும்பி இந்த சங்கத்துக்கு வந்தேன். காரணம், அந்த பருத்திக்கோட்டை நாட்டார் சங்கம் நான்கு நேரில் இடைத்தேர்தல் புறக்கணிப்பு நடத்தி மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைச்சாங்க. அதை ஒரு முன்மாதிரி முன்மாதிரியை எடுத்துக்கிட்டு பரமக்குடி பண்பாட்டு கழகத்தில் இயங்கி வேலை செய்யணும், மக்களுக்கு ஆக்கப்பூர்வம் பண்ணணும்னு சொல்லி வந்தேன். ஆனால் நான் வந்து ஒரு சாதாரண துணைத் தலைவராக இருந்தாலும் ஓட்டப்பாலத்தில் ஐயா ஓட்டப்பாலம் ராமநாதத்தில் ஐயா நல்லாதிக்க நாயகர் இமானுவேல் சேகரனார் அவருடைய சிலை வைப்பதாக சொல்லி தான் நம்ம வந்து தேர்தலில் வந்து முதன்மை கோரிக்கையாக வைத்து தான் வந்தோம். அந்த ஐயாவுடைய சிலை வைக்கும் செயல் திட்டத்துக்காக சில முன்னெடுப்புகளை கையில் எடுத்து சென்று கொண்டிருக்கும் போது, குறிப்பாக ஆளுங்கட்சி அமைச்சர் ராஜா கண்ணப்பன் உட்பட அனைத்து மற்ற எம்எல்ஏக்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு சில செயல்பாடுகளை போகும்போது நான் வந்து எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லை. ஏன்னா நம்ம வந்து சாதாரண துணைத் தலைவர், மற்ற முடிவெடுக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்கள் வந்து அந்த போதிய முன்னெடுப்புகள் எடுக்காத ஒரு ஒரு விரக்தியில் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ண பண்ணக்கூடிய சூழ்நிலை ஒன்று வந்தது. அடுத்த கட்டமாக இன்னைக்கு நம்ம நான் எம்பி தேர்தலில் பருதி நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கம் ஆப்பநாடு மறவர் சங்கம்ன்ற சார்பாக ஒருத்தவங்க பலா பலாப்பழம்ன்ற சின்னத்துக்கு ஆதரவு கொடுத்து ஓபிஎஸ் அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கடும் தீவிரமாக அந்த மக்கள்கள் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு சங்கத்தின்கள் என்று செயல்பட்டு இருந்தாங்க. நம்மளும் ஒரு சங்கமாக இருக்குமே, வாங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளும் நம்ம சமுதாயத்துக்கு தேவையான பட்டியல் வெளியேற்றம் இருக்குது, நம்ம இளைஞர்களுக்கு மீது போடப்பட்ட பொய் வழக்குகள் எத்தனை வழக்குகள் இருக்குது, இன்னும் இந்த சங்கம் வந்து நம்ம பண்பாட்டு கழக மகால் வந்து நல்லா புதுப்பிக்கணும், இதுக்கெல்லாம் சில டிமாண்டுகளை வச்சு ஏதோ நமக்கு நம்மளுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்கக்கூடிய கட்சியை பண்பாட்டு கழகத்தின் சார்பாக எல்லாம் சேர்ந்து ஆதரிக்கலாம், உதிரியாக யாரும் செயல்படக்கூடாது வாங்கன்னு சொல்லும்போது அதுலேயும் ஒரு உடன்பாடு இல்லை. ஏன்னா நான் வந்து சாதாரண துணைத்தலைவர் சொல்லத்தே முடியும், அவங்க வந்து அவங்களுடைய தேவைக்கு தகுந்தாப்புல செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அது இந்த மாதிரி சில சில காரணங்கள்லாம் என்னுடைய ரொம்ப மனசுக்கு அழுத்தமாக இருந்தது. அதன் காரணமாக தான் ரிசைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலை வந்துச்சு. இன்னும் ஒன்று, இன்னைக்கு எங்கேயோ நடக்கிற இந்த தேவேந்திரர்களுக்கு எதிராக எந்தெந்த மாவட்டத்திலும் நடக்கிற படுகொலைக்கு பின்னாடி இங்கே இருக்கிற ஆப்பநாடு மறவர் சங்கம் துணை இருக்கின்றதை நம் கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணன் ராமர் பாண்டியன் படுகொலையாக இருக்கட்டும், தம்பி தீபக் ராஜா பாண்டியனுடைய படுகொலையாக இருக்கட்டும், இது போன்ற ஏனைய பல படுகொலை கிட்டத்தட்ட இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள முந்நூறு பேருக்கு மேலே தென் மாவட்டங்கள் நம்ம தேவேந்திரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அத்தனை படுகொலைக்கு பின்னாடி அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த அரசியல் பிரமுகர்களும் துணையாக இருக்காங்க. அது போக அவங்க எல்லாத்தையும் ரோல் பண்ணக்கூடிய இடத்துல ஆப்பநாடு மறவர் சங்கமும் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. ராமர் பாண்டியன் படுகொலைக்கு ஈடுபட்ட கொலை குற்றவாளிகளை பாதுகாத்தது யாரு? ஆப்பநாடு மறவர் சங்கம் எல்லாருக்கும் தெரியும். இப்படிலாம் இருக்கு. ஆனால் நம்ம பண்பாட்டு கழகம், நாம ஒரு பெரும்பான்மை சமுதாயம், இருபத்தி மூணு மாவட்டத்துக்குள்ள வாழக்கூடிய ஒரு ஒரு மக்கள்கள், பெரும்பான்மை மக்கள்கள், தாய் சங்கமாக ஒட்டுமொத்த தேர்தல் நம்பக்கூடிய ஒரு பண்பாட்டு களமாக நாம் இருந்துக்கிட்டு நாம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்துறதையும், கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதையும், வெட்டுப்பட்டு இறந்த உடனே போய் ஒரு மாலை வைக்க போறதையும் வாரதையும், இதத்தே சமுதாய பணி, இதுவே சமுதாய புரட்சி அப்படின்னு நம்பிக்கிட்டு மக்கள் நம்ப வச்சுக்கிட்டு இன்னும் படுகொலைகள் தொடரத்தையும் செய்யும். எங்களை மாதிரி போராளிகள் போய் அந்த இடத்துல போய் நிற்கத்தையும் செய்வோம், வரத்தையும் செய்வோம். இதுவே எங்களுடைய சமுதாய பணி என்று மக்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது முற்றிலும் மறுக்க, இது முற்றிலும் தவிர்க்கப்படணும். இல்லை மற்ற சமுதாயங்களில் ஒரு சம்பவம் உண்டா எங்கேயோ இருக்கிற சங்கங்கள் எப்படிலாம் செயல்பட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டுது. ஆனால் நாம் என்ன பண்ணிருக்கோம், கிட்டத்தட்ட முந்நூறு பேர் இறந்துருக்காங்க. ஆனால் என்னை போன்றவர்கள் பண்பாட்டு கழகத்தில் முடிவெடுக்கிற இடத்துல ஒரு தலைவர் பதவியில் நானோ என்னை சார்ந்த என்னோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த ஒருமித்த சிந்தனையுடைய செயலாளரோ பொருளாளர்களோ இவ்வளோ இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த படுகொலையில் தவிர்க்கப்பட்டிருக்கும். இந்த தொடர் கண்ணீர் அஞ்சலியும் தொடர் வீர வணக்கம், இந்த புரட்சி போராட்டம், இந்த அது இதுன்னு சொல்லி இளைஞர்கள் ஒரு உணர்ச்சி மயக்கத்திலேயே வச்சுக்கிட்டு இங்கே ஆளுங்கட்சிக்கு விசுவாசமாகவும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு விசுவாசாக ஓட்டு கேட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு நடத்துகிற இந்த இந்த முறைகற்ற செயல்கள் தவிர்க்கப்படும் என்னுடைய என்னுடைய நிர்வாகத்துக்கு அப்புறம்.
கண்டிப்பாக.
யானை அப்படியான எனக்கு தலைமை பண்பு கொடுங்க, இந்த இளைஞர்களை யார் துறான்னு அப்புறம் பார்ப்போம். இதை நான் சவாலாகவே சொல்கிறேன்.
நிச்சயமா ஐயா. இப்போ நீங்கள் ஒருவேளை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மீண்டும் அந்த ஓட்டப்பாலம் ரவுண்டானாவில் தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் ஐயாவோட சிலை நிறுவ வாய்ப்பு உருவாக்கப்படுமா?
இந்த கோரிக்கை வந்து உண்மையிலே கேட்கும் போது எனக்கு மனசு புல்லரிக்குது. ஏன்னா கடந்த காலத்தில் இதை செஞ்சு முடிக்கின்ற நோக்கத்தில் தான் வந்தோம். ஆனால் என்னை நான் வந்து என்னை முழுமையாக செயல்பட விடலை. ஏன்னா நான் சாதாரண துணைத் தலைவர் தானே. இதே மு நான் ஒரு தலைவர் இருந்தால் கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ நீங்கள் இந்த கேள்வி என்கிட்ட கேட்டீங்க, கேட்டதுக்கு பதில் சொல்லித்தே ஆகணும். இதை வந்து நான் வந்து செயல்பட செஞ்சு காட்டுவேன். சுருக்கமாக நான் இதை சொல்லுவேன். நான் அதை பண்ணி இதை பண்ணி சொல்ல, ஆனால் கண்டிப்பாக செஞ்சு காட்டுவேன். சிலையை நிறுவக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் உருவாக்குவேன். அது நடந்தே தீரும். ஐயாவுடைய நல்லா இருக்கிற சிலை அந்த ஓட்டப்பாலத்தை கண்டிப்பாக நிறுவே தீரும். அப்படியான சூழ்நிலை கட்டாயம் நம்ம உருவாக்குவோம்.
நிச்சயமா தலைவர் தேர்தலில் போட்டியிடும் போட்டியிட்டு வெற்றி பெறும் பட்சத்தில் இந்த தேவேந்திரர்களுக்கான தாங்கள் அளிக்கும் வாக்குறுதிகள் என்னென்ன?
ம் ம் அதாவது என்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளாக கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது செயல் திட்டங்கள் நம்ம கிட்ட வச்சிருக்கோம். அதில் முதன்மையானது நம்ம ஒட்டுமொத்த தேவேந்திரனுடைய ஒட்டுமொத்த தேவேந்திரனுடைய முதன்மை கோரிக்கையாக இருக்கிறது இந்த எஸ்சி பட்டியல் என்ற கைவிலங்கை உடைத்தெறியக்கூடியதே நம்மளுடைய முதன்மை கோரிக்கை. எஸ்சி அப்படின்ற அந்த நவீன வர்ணாசிரமம் இந்த பட்டியலை உடைத்தெறிய சங்கமாக அணிதிரண்டு அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய ஒரு ம மக்கள் சக்தியை திரட்டி இந்த இந்த கைவிலங்கு உடைத்தெறிய கண்டிப்பாக பண்பாட்டு கழகம் தீவிரமாக செயல்படும். அடுத்து இரண்டாவதாக ஐயா நல்லாதிக்க நாயகர் அவர்களுடைய நினைவிடம் வந்து நவீன முறையில் புதுப்பிக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய பூங்காவனமாக அமைத்து அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து பொதுமக்களும் அன்றாடம் சென்று வழிப வழி வழிபடக்கூடிய ஒரு புனித தலமாக மாற்றி அமைக்கப்படும். மூன்றாவதாக பரமக்குடி சுற்றியுள்ள தேவேந்திரகுல மக்களுக்கு தொழில் செய்வதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கப்படும். குறிப்பாக என்ன மாதிரினா இன்னைக்கு நம்ம வந்து விவசாயம் பண்ணக்கூடிய சமுதாயம் நம்ம சமுதாயம் நம்மளோட நாம் உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை யாரோ வியாபாரிகள் சங்கம்ன்ற பேரில் அது ஒரு முடிவு செய்கிறாங்க. இப்படியான சூழ்நிலை வந்து நம்ம இளைஞர்களை வியாபாரிகளாக மாற்றப்படும். நம்ம இளைஞர்கள் அந்த வியாபார சங்கங்களில் பயணிக்கக்கூடிய சூழ்நிலையை வியாபார சங்கங்களை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக உருவாக்கப்படும். அடுத்த கட்டமாக சந்தக்கடை பரமக்குடியில் புதிதாக சட்ட கட்டுக்கிட்டு இருக்கிற அந்த சந்தக்கடையை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாகவே ஏலம் எடுத்து தேவேந்திரர்கள் மற்றும் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் அந்த அனைத்து மக்களுக்குமே அந்த சந்த கடைகளை நம்ம வந்து குறைந்த வாடகைக்கு கொடுக்கப்படும் பண்பாட்டு கழகத்தின் சார்பாக. தேவேந்திர பண்பாட்டு கழகம் நமது பண்பாட்டை மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட நம்மளுடைய நாகரிகம் பண்பாட்டை மீட்டெடு மீட்டெடுக்கக்கூடிய ஒரு பண்பாடு மிக்க சங்கமாக விளங்கும். அடுத்தபடியாக இந்த செப்டம்பர் பதினொன்று ஐயா நல்லாதிக்க நாயகர் அவருடைய குருபூஜைக்கு வரக்கூடிய பொதுமக்கள், இளைஞர்கள் அரசியல் ஆளுமைகளாக, ஒரு கல்வியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளாக, ஒரு வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளுமைகளாக அவங்கள வந்து வளர்த்தெடுத்து ஒரு சிறப்பான மக்களாக ஐயா நல்லாதிக்க நாயகர் குருபூஜைக்கு வரக்கூடிய இளைஞர்களை நல்வழிப்படுத்தி ஆளுமைப்படுத்தி ஆளுமைப்படுத்தப்படும். அடுத்தபடியாக பரமக்குடி நல்லாதிக்க நாயகர் அவர்களின் பெயரில் ஒரு கல்வி நிலையம் உருவாக்கி செயல்படுத்தப்படும். நமது தேவேந்திரகுல மக்கள் மீது போடப்பட்டுள்ள அனைத்து பொய் வழக்குகளையும் சட்ட ரீதியாக தகர்த்தெறிய பண்பாட்டுக் கழகம் முன்னின்று பாடுபடும். இத்தனை கோரிக்கைகளையும் கண்டிப்பாக நாங்கள் செயல்படுத்துவோம். அந்த ஒரு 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 சப்போர்ட்டில் நாங்கள் நிற்கிறோம். எங்களுடைய தலைவர் பதவிக்கு எனக்கும், செயலாளர் பதவிக்கு அன்பு சகோதரர் இயேசுதுரை வீரமலை சேர்ந்த இயேசுதுரை அவர்களுக்கும், பொருளாளர் பதவிக்கு அண்ணன் கார்மேகம் அவர்களுக்கும் வாக்களித்து எங்களுடைய அணியை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு மிக தாழ்மையோடு இந்த மீடியாக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.